பதினெண் மேற்கணக்கு நூல்கள் மொத்தம் பதினெட்டு. இந்த பதினெட்டு நூல்களை எட்டு கூட்டல் பத்து அப்படின்னு பிரிப்போம். அதாவது எட்டு நூல்கள் கொண்ட தொகுப்பிற்கு எட்டு தொகைன்னு பெயர். பத்து நூல்கள் கொண்ட தொகுப்பிற்கு பத்து பாட்டுன்னு பெயர். எட்டு தொகை நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. pathupattu noolgal: திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம்.